ஆடி மாசத்துல வரக்கூடிய இந்த ஆடி 18 ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆடி பெருக்குன்னு நம்ம சொல்லுவோம். அன்னைக்கு ஒரு புது ட்ரெஸ் இருந்துச்சு, அதை அப்படியே எடுத்து போட்டுட்டு வெளியில கிளம்பியாச்சு. கோயிலுக்கு எங்கேயும் போகல, அன்னைக்கு வீட்டிலேயே திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு மாமியார் வீட்டுக்கு தான் கிளம்பி போனோம். பொதுவாக இந்த ஆடி மாதம் வந்து எந்த ஒரு விசேஷங்களும் வந்து வைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த aadi peruku அன்னைக்கு நம்ம ஏதாச்சும் கட்டட வேலை, வீட்டு வேலையெல்லாம் ஆரம்பிக்கிறோன்னா அன்னைக்கு வேலையை ஆரம்பிச்சோன்னா எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக முடியும் அப்படின்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம வீடு கட்டுற டைமில் அந்த வீட்டு வேலையை வந்து aadi peruku அன்னைக்கு தான் நாங்களுமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த ஆடி பெருக்குக்கு ஹஸ்பண்டோட குடும்ப கோயிலை வந்து ரெனோவேட் பண்ணுறாங்க. அதுக்கான வேலையை நேற்று வந்து சூப்பராக ஆரம்பிச்சு வச்சாச்சு. மதியம் லஞ்ச் வந்து நானே வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மதியம் லஞ்ச் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு ஈவினிங் காஃபி ஸ்நாக்ஸ்க்கு வந்து பஜ்ஜியும் டீயும் போட்டு நானே இங்கேருந்து ரெடி பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். ஒரு கப் கடலை மாவுக்கு அரை கப் அரிசி மாவு, தேவையான உப்பு, மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சமாக பேக்கிங் சோடா, தண்ணி எல்லாம் ஊற்றி பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிவிட்டு அதில் பஜ்ஜி சுட்டு எடுத்தோன்னா நல்லா புசு புசுன்னு வரும். நாங்களும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் அங்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வந்து குட்டீஸ்க்கெல்லாம் ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்தேன். நேற்று டே இப்படி தான் போச்சு.